வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம vampire night அனிமோட எபிசோட் 9 தான் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி வீடியோ தட்டிட்டு போங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா ஜெரோ என்ன சொல்லுவானா, யுக்கி என்னை பொறுத்த வரைக்கும் எதுவுமே மாறப்போறதில்ல. நம்ம பேசுறதுனால ஏதாவது மாறப்போதா என்ன? மாறாது. அதே மாதிரி இந்த டோருக்கு அந்த பக்கம் இருக்கிறது ஒரு பியோர் பிளட் வேம்பயர், மனுஷங்களை சாப்பிட்ற ஒரு வேம்பயர். உங்க சந்தோஷத்துக்காக நீங்க எல்லாத்தையும் வேம்பயரா மாத்திக்கிட்டு இருக்கீங்க. இவ்வளோ நாள் நீ என்கிட்டயே மனுஷ மாதிரி நடிச்சுக்கிட்டு தானே இருந்த, நீயும் ஒரு வேம்பயரா தானே அப்படின்னோடனே நம்ம யுக்கி என்ன சொல்லுவானா, ஆ ஜெரோ பரவாயில்லையே, நீ எல்லாத்தையும் சீக்கிரமா புரிஞ்சுக்கிட்டியே. உனக்கு தெரிஞ்ச யுக்கி இப்ப கிடையாது, இப்ப நான் இருக்கிறது வேம்பயர் யுக்கியா தான் இருக்கேன் சொல்லிட்டு அங்க இருந்து ஓடி போக ஆரம்பிச்சிருவா. அங்க வெளியில ஐடோவும் அக்காச்சுக்கியும் நின்றுட்டு இருப்பாங்களா. ஐயோ போச்சு போச்சு, இந்த பொண்ணுக்கு இதே வேலை தான்ப்பா, எப்ப பாரு ஓடிக்கிட்டே இருக்கு. இங்க பாருங்க யுக்கி சாமா, நீங்க பாட்டுக்கு எங்க ஓடிட்டே இருக்கீங்க, எங்க போறீங்க? போச்சு போச்சு, அதுவும் வெறும் காலில் ஓடாதீங்க, செருப்பு போட்டுட்டாவது ஓடி போங்களே அப்படின்னு ஐடோ கத்திக்கிட்டே இருப்பானா. ஐயோ என்னாச்சு, ஏன் நிக்கிட்டு நின்னுட்டீங்க? காலில் ஏதாவது அடிபட்டுருச்சா? இல்ல அடிப்பட்ட மாதிரி தான் இருக்கு. போச்சு போச்சு, கனாமி சாமா என்ன கொல்ல போறாரு, தயவு செஞ்சு இந்த ஷூவை போட்டுட்டு எங்க வேணாலும் போங்க அப்படின்னு அவன் கத்திக்கிட்டு இருப்பான். என்ன என்னைய பார்த்துட்டு இருக்கீங்க, போடுங்க. இல்ல நீங்க எப்பயுமே ஏ இங்க பாரு யுக்கி கிராஸ் அப்படின்னு தானே கூப்பிடுவீங்க, இப்ப என்ன யுக்கி சாமா சாமான்னு சொல்லிட்டு இருக்கீங்க? எப்பயும் போல கூப்பிடுங்க ஐடோ சென்பாய். இல்ல அது மரியாதை கிடையாது. சரி என்னமோ ஒண்ணு, இந்தாங்க புடிங்க, அதாவது ரூமுக்கு போங்க, இல்லைன்னா கனாமி சாமா கஷ்டப்படுவார்ல, எதுக்காக இந்த மாதிரி அழுதுட்டு இருக்கீங்க? முதல்ல ஒரு பியூர் பிளட் பிரின்சஸ் எப்பயுமே இந்த மாதிரி அழுக மாட்டாங்க யார முன்னாடியும். அதுக்காக நான் என் மனசுக்குள்ளேயே அழுதுட்டேன்னா அது ஒரு பனிஷ்மெண்ட் மாதிரி அப்படிங்கிற மாதிரி நம்ம யுக்கி சொல்லிட்டு இருப்பான். இப்ப ரிடோவோட ரெசிடென்ஸ் இதுதான் அப்படின்னு நம்ம இச்சிரு சொல்லிட்டு இருப்பானா. சரி எனக்காக அந்த சவப்பெட்டியை ஓபன் பண்றியா? அது வந்து சரி சரி உனக்கு பிடிக்கலன்னா நீ ஓபன் பண்ண வேண்டாம் அப்படின்னு ஒன்னு டக்குன்னு நம்ம இச்சிரு அதை ஓபன் பண்ண ஆரம்பிச்சிருவானா. பாரு நான் சொல்றதை கேட்டுட்டு உடனே செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இந்த மாதிரி ட்வின்ஸ் எப்பயுமே இருக்கிறது ரொம்ப ரேர் தெரியுமா? நீங்க இருக்கிறதே ஆச்சரியமா தான் இருக்கு. எப்பயுமே வேம்பயர் ஹண்டர் ஃபேமிலியில ட்வின்ஸ் பிறந்தாங்கன்னா ரெண்டு பேருமே உயிரோட இருக்க மாட்டாங்க. ஏன்னா உள்ளுக்குள்ளேயே அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டு செத்துருவாங்களா. ஆனாலும் இது ரொம்ப ரேரான விஷயம் தான். சிசுகா சாமா சொல்லியிருக்காங்க என்கிட்ட இது ஒரு சாபோன்னு. ஏன்னா ஹண்டர் ஃபேமிலியில உள்ள யாரோ ஒருத்தவங்க ஒரு வேம்பயரை சாப்பிட்டுட்டாங்களாமே. ஆமா ஆமா அப்படிதான், அதனாலதான் ஹண்டர் வந்து ஒரு பவரோட பிறப்பாங்க. சின்ன வயசுலயே அதாவது வயிற்றுக்குள்ள இருக்கும் போதே ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்குவாங்க, ஒருத்தருக்கு மட்டும்தான் பயங்கரமான பவர் இருக்கும். ஆனா உன் அண்ணன் வந்து பிறக்கிறதுக்கு முன்னாடில இருந்தே உன் மேல ரொம்ப பாசமா இருந்திருக்கான் போல இருக்கு அப்படின்னு நம்ம கனாமை சொல்லிடுவானா. உடனே நம்ம இச்சிரு வந்து சரி நான் கேஸ்கெட்டை ஓபன் பண்ணிட்டேன், இப்ப நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க, என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க இந்த ரிடோவை அழிக்க தானே போறீங்க, எனக்கு தெரியும் கண்டிப்பா நீங்க அழிக்க போறீங்கன்னு. இதுக்கு முன்னாடியே 1000 பீஸா இவனை வெட்டி நீங்க அந்த பக்கமா தூக்கி போட்டுட்டீங்க, உங்களால மொத்தமா அழிக்க முடியும் தான், ஆனா நீங்க ஏன் அழிக்காம போயிட்டீங்கன்னு எனக்கு தெரியல. ஆமாதான் என்னால அழிக்க முடியும் தான், அப்படி அழிச்சிருந்தா சிசுகாவோட லைஃப் வந்து இந்த மாதிரி மாறி இருக்காது அப்படின்னு கனாமே சொல்லுவான். அடுத்தே கனாமே அவன் கட்டானாவை தூக்கி ரிடோவை அழிக்க போயிட்டு ரொம்ப நாளா நீ எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தியே அந்த நேரம் இப்ப வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருப்பான். அடுத்தே ஜெரோ வந்துட்டு என்ன யோசிப்பானா, ச்சே, வேம்பயர்ஸ் எல்லாருமே சரியான செல்ஃபிஷ் தான். அப்ப கனாமி சொல்லியிருப்பாள் யுக்கி ஒரு பியூர் பிளட் வேம்பயர்னு, அதை யோசிச்சு பார்த்துட்டு இருப்பான். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி யுக்கி வந்துட்டு நீ உனக்கு தெரிஞ்ச யுக்கி இப்ப இல்ல, இப்ப இருக்கிறது வேம்பயர் யுக்கின்னு சொல்லியிருப்பாள், அதையும் யோசிச்சு பார்த்துட்டு இருக்கும் போதே டக்குன்னு ஜெரோவும் வேம்பயரா மாற ஆரம்பிச்சிருவான். அடுத்து இந்த தோகா வந்து இந்த பில்டிங்கையே பார்த்துக்கிட்டு இருப்பாரா. உடனே ஹெட்மாஸ்டர் வந்துட்டு வா வா தோகா, எப்போ வந்த நீ, உனக்கு இங்க என்ன வேலை, என்ன வேலை இருந்தாலும் முதல்ல நீ இங்க இருந்து கிளம்பு, நான் ரொம்ப நாள் கழிச்சு வந்தாலும் இந்த ஏரியாவே ஒரு மாதிரி மோசமான இருக்கிற மாதிரி எனக்கு தோணிக்கிட்டே இருக்கே. சரி அதுக்கு என்ன இப்ப? இல்ல ஹண்டர் சொசைட்டில இருந்து ஜெரோவை கொல்லணும்னு சொல்லி இங்க என்ன அனுப்பிச்சிருக்காங்க. ஓ, நீ அதை தடுக்கலான்னு பாக்குறியா ஹெட்மாஸ்டர் கிராஸு? ஆமா தடுக்கணும்னு தான் நினைப்பேன், என் பையனை நான் காப்பாத்துவேன். இங்க பாரு, ஜெரோ இங்க இருந்தானா இந்த இடமே பேட்டில் கிரவுண்டா மாறிடும், உனக்கு தெரியுமா தெரியாதா? ஹெட்மாஸ்டர் உங்களை பார்த்தாலே பயமா இருக்கு, அதாவது என்னாலலாம் லெஜெண்டரி ஹண்டரை எடுத்தாதான் சண்டை போட முடியாது, நீங்க வந்து ரொம்ப பிடிவாதமா இருக்கீங்கன்னு எனக்கு தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அந்த பக்கத்துல இருந்து ஜெரோ குதிச்சிருவான். புரியுது புரியுது, என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு வேம்பயர், அதனால கொல்றதுக்காக தானே நீங்க வந்திருக்கீங்க தோகா சென்சை. இங்க பாரு ஜெரோ, என்னாச்சு உனக்கு? இல்ல என்னை கொல்றதுக்காக தான் வந்திருக்கீங்க, ஏன்னா நான் வேம்பயர் தானே, அதனால என்ன பண்ணுங்க, இப்பயே என்னை கொன்னுடுங்க கொன்னுடுங்க அப்படின்னு அவன் கத்திக்கிட்டு இருப்பான். அடுத்து இச்சிஜோ ஷிக்கியை தூக்கிட்டு கனாமி இருக்கிற ரூம்குள்ள வந்துருவானா. ஹீ கனாமி, நீ இங்க என்ன பண்ணிட்டு இருக்க, ஏன் பதட்டப்படுற? நான் என்ன பண்றேன், இவனை 1000 துண்டா வெட்டி போட்டாதான் இவனை வந்து இது பண்ண முடியும், அதை என்னால பண்ண முடியாது. அதனால நான் என்ன பண்ண போறேன்னா, இவன் ரொம்ப நாளா ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கான்ல குரான் பிளட், அதை நான் அவனுக்கே கொடுக்க போறேன், அவனோட பாடியை ரெஸ்டோர் பண்ண போறேன் அப்படின்னு நம்ம கனாமி அவன் கையை அங்க வச்சு அப்படியே குத்தி அந்த ரத்தத்தை அந்த உடம்பு மேலெல்லாம் தெளிக்க ஆரம்பிச்சிருவான். அடுத்து ஹருக்கா யுக்கியோட அப்பாவை காட்டுவாங்க. ஹருக்கா வெளியில போய் சண்டை போடலான்னு போகும்போது அப்ப ஜூரி, நம்ம 3000 வருஷமா வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கோம், அதாவது நம்ம ரெண்டு பேரும் ரொம்ப ரொம்ப டிஸ்கஸ் பண்ணி நமக்குன்னு ஒரு குழந்தை பிறந்துச்சு, நம்ம லவ்வோட அடையாளம் அந்த குழந்தை தான், அவளுக்காக நம்ம ரெண்டு பேரோட பவர்ஸை யூஸ் பண்ணி ஒரு புது ஃபியூச்சரை உருவாக்கணும்னு நீ நினைக்கிறல்ல, அதை நானும் ஒத்துக்கிறேன், நீ போ, நீ போய் அவளை வந்து பார்த்துக்கோ, கனாமே கூட என்னை திட்டுவான், நான் சீக்கிரமா போகணும் அப்படின்னு ஜூரி சொல்லிட்டு இருக்கும்போது, போ ஜூரி நம்ம பார்த்துக்கலாம் எல்லாத்தையும் அப்படின்னு ஹருக்கா வெளியில நின்று பேசிட்டு இருப்பாரு. ஜூரியும் உள்ள போயிடுவா. அடுத்து ஹருக்கா முன்னாடி திரும்பி, என்னடா நீங்க ரொம்ப அமைதியா நின்றுட்டு இருக்கீங்க, நீங்கெல்லாம் செனேட்டோட நாய்ங்க தானே? ஐயோ தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க ஹருக்கா சாமா, நாங்கெல்லாம் செனேட்டு கிட்ட இருந்தெல்லாம் வரல, நாங்க ரிடோ சாமாவுக்காக வேலை பார்க்குறவங்க. ஆனா செனேட்டும் இவனும் ஒன்னா தானே இருந்துகிட்டு இருக்காங்க, பரவாயில்லையே, நான் செனேட்டுக்கு கீழே தான் வரேன்னு உனக்கு தெரிஞ்சு போச்சு போல இருக்கே, சரி எதுக்காக நீ செனேட்டு கிட்ட இருந்து ரொம்ப தூரம் போன அப்படின்னு ஹருக்காவை இந்த ரீடோ எந்திரிச்சு கேட்டுட்டு இருப்பானா. அதுவா, உன்கிட்ட இருந்து ஜூரியையும் என் குழந்தையும் காப்பாத்தணும் தான், என் பையனை வேற நீ தூக்கிக்கிட்டல அதனாலதான். ஓ அதனாலயா, ஆனா எனக்கு என் சர்வன்ட் பிறக்கணும்னா இந்த குழந்தை பத்தலையே, இன்னும் வேணும்னு தோணுதே. சரி நீ ஏன் பேசிட்டே இருக்க, சீக்கிரமா உன் பவரை யூஸ் பண்ணி என்னை கொல்லலாம்ல, முதல்ல என் ஹெட்டையும் ஹார்ட்டையும் அழி, அதாவது அப்படி அழிச்சின்னா என்னால் நல்ல பியூர் பிளட் வேம்பயரோட ரத்தம் கிடைச்சா கூட ரிவைவ் ஆகவே முடியாது, பரவாயில்ல நீங்களே சொல்லிட்டீங்க, அப்புறம் என்ன நான் உங்களை அழிக்க தான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹருக்காவும் சண்டை போடலான்னு போகும்போது, ஹே நீங்களாம் போய் அந்த பிரின்சஸை தூக்கிட்டு வாங்கடா அப்படின்னு இந்த ரீடோ சுத்தி உள்ளவங்களா சொல்லுவான். அப்ப சுத்தி வந்தவங்க எல்லாத்தையும் நம்ம ஹருக்கா ஒரே அடியில அடிச்சு அப்படியே மண்ணா மாத்திடுவாரு. இந்த ரீடோ இதை கோமா பார்த்துக்கிட்டு இருக்கும்போது டக்குன்னு ஹருக்கா கில்ல இருந்து ஒரு பவர் மாதிரி ஒன்று வரும். அதை பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி கேவலமான மிருகம் மாதிரி இருக்கும். இது ஹருக்காவோட பவர் போல இருக்கு. அவர் போய் போய் அந்த ரிடோவை சாப்பிட்டுட்டு வா, அவனோட தலையை அப்படியே வெட்டி எடுத்துட்டு வா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே அதுவும் கிளம்பி நம்ம ரிடோவை துரத்திக்கிட்டு போக ஆரம்பிச்சிரும். இந்த பக்கம் நம்ம கனாமே அவனோட ரத்தத்தை கொடுத்துக்கிட்டு, இந்த நாளுக்காக தானே நீ வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்த, இப்ப ரிவைவ் ஆகி வெளியில வா, அதுக்கப்புறமா நான் உன்னை பாத்துக்கிறேன் அப்படின்னு கனாமே சொல்லிக்கிட்டு இருப்பான். இந்த பக்கமா அது போய் எப்படியோ ஒரு வழியா ஹருக்காவோட அதாவது ரிடோவோட தலையை பிடிச்சிருமா. ஹருக்கா உடனே டக்குன்னு அவனோட கட்டானா ஒரு கட்டானாவை எடுத்து நம்ம ஹருக்கா மேல எரிஞ்சிருவான். அது கரெக்டா அவனோட ஹார்ட்டில் போய் பட்டுரும். பின்னாடி இதெல்லாம் பார்த்துட்டு கனாமே நின்னோன்னு, ஐயோ இந்த கட்டானா இது வேம்பயர் ஹண்டரோட கட்டானாவாச்சி, அப்பா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க, நீங்க நகருங்க, இந்த ஆளு அதுவும் வேம்பயர்னு சொல்லிக்கிட்டு கேவலமா நடந்துகிட்டு இருக்கான், வேம்பயர் ஹண்டரோட ஒரு ஸ்வாடையும் வச்சுக்கிட்டு இருக்கான், இவனை நீங்க கொல்லணுமா, நான் பாத்துக்கிறேன், பின்னாடி நகர்ந்து போங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம கனாமே சொல்லிக்கிட்டு இருக்கும்போது டக்குன்னு நம்ம ஹருகா என்ன சொல்லுவாருன்னா, ஏய் கனாமே இங்க பாரு, என்ன நீ சொல்ற, ஒரு குழந்தை வந்து அப்பா அம்மாவை காப்பாத்தலாமா, ஆனா நான் ஹருகா அப்படின்னு ஏதோ சொல்ல வருவானா, இல்ல நீ எப்பயுமே என்னோட அன்பான பையன்தான், எனக்கு புரியுது நீ என்ன சொல்ல வரேன்னு, ஆனா நீ எதையுமே சொல்ல வேண்டாம் கனாமே அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா மறைய ஆரம்பிச்சிருவான். ஏய் ரிடோ, ஹருகா வந்து உன்னோட தலையை தானே எடுக்கணும்னு நினைச்சாரு, தலையில காயம் இருக்க தானே செய்யுது, இந்த ஸ்வாடை வச்சு உன்னோட ரீஜோனேஷன் பவர்ஸ் மொத்தத்தையும் நான் எடுக்க தான் போறேன், இதுக்கப்புறம் உன்னால சரியாகவே முடியாது, இந்த ஸ்வாடை வச்சு குத்தி உன்னை 1000 பீஸா நான் போட்டுட்டேன்னு வச்சுக்கவேன், உன்னால திரும்பி ரெக்கவர் ஆகி வரவே முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நம்ம கனாமி பக்கத்துல போய் அந்த ஸ்வாடை குத்தலான்னு போகும்போது உள்ள இறங்கவே இறங்காது. என்ன உன்னால என்னை குத்த முடியல, உன்னால என்னை கொல்லவே முடியாது, நீ என்ன பவர் யூஸ் பண்ணாலும் என்னதான் பண்ணாலும் என்னை ஹர்ட் பண்ணவே முடியாது, நான் திருப்பி திருப்பி பிறந்து வரதான் செய்வேன், அப்படி பிறந்து வரும்போது அந்த குரான் பிளட்டுனால கூட என்னை எதுவுமே பண்ண முடியாது தெரியுமா அப்படின்னு சொன்னோன்னே நம்ம கனாமை என்ன பண்ணுவானா, ஓ அப்படி சொல்ல வர, சரி நீ திரும்பி ஒரு வாட்டி வருவ பத்தியா, அப்ப உன்னை கொல்றது எப்படின்னு நான் தெரிஞ்சு வச்சுக்குவேன், அது வரைக்கும் நீ அமைதியா இரு அப்படின்னு சொல்லிட்டு அவன் டக்குன்னு ஒரு பவரை யூஸ் பண்ணி பண்ணோன்னே அவன் அங்க இருந்து மறைஞ்சு போயிடுவான். இந்த நாளுக்காக தானே இவ்வளோ நாள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தா அப்படின்ற மாதிரி நம்ம கனாமை சொல்லிட்டு அந்த ரத்தத்தை கொடுத்துட்டு இருப்பானா. டக்குன்னு இச்சிஜோ ஒன்று எடுத்து, இங்க பாரு எனக்கு இவனை பத்தி எல்லாம் கவலை இல்லை, ஆனா உன்னையே நீ கஷ்டப்படுத்திக்கிற, பியூர் பிளட் எல்லாம் ஏன் இந்த மாதிரி நடந்துக்கிறீங்க அப்படின்னு சொன்னோன்னே டக்குன்னு நம்ம கனாமி அந்த கத்தியை தூக்கணும்னு அவன் கையெல்லாம் ஹீலாக ஆரம்பிச்சிரும். ஆனா அந்த பக்கம் ரத்தம் ஊத்திக்கிட்டு இருக்குமா. உனக்கு புரியவே புரியாத இச்சிஜோ நான் என்ன சொல்ல வரேன்னு, இப்போ அவன் திரும்ப ரீசரெக்ட் ஆகும்போது அவனுக்குன்னு வேற எந்த ஹோஸ்ட் பாடியும் தேவையில்லை, இது வழியாவே அவன் திரும்பி எந்திரிச்சு வந்துருவான். ஸோ ஷிக்கியும் சேஃப் ஆயிடுவான். அதுக்காக தான் நான் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆனா உங்களால கொல்ல முடியாதுன்னு ஏன் சொல்றீங்க அந்த ரிடோவை அப்படின்னு நம்ம இச்சிரு கேட்டோன்னா, அதுவா ஏன்னா நான் தான் ப்ரோஜெனிட்டர், அதாவது இந்த மொத்தத்தையும் குரான் ஃபேமிலியை ஆரிஜினேட் பண்ணதே நான் தான். என்னை வந்து இதுல இருந்து எழுப்புனது, அதாவது அவேக் பண்ணது யாருன்னா ரிடோ தான். ஸோ என்னால் அவனை எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு கனாமே சொல்லுவான். குரானோட பிளட்டை வாங்கினதுக்கு அப்புறம் எப்படியும் நம்ம ரிடோசாமா எந்திரிச்சிருவாரு. அதுக்கப்புறம் அவரையே ஹெட்டாக மாத்திடலாம், செனட்டுக்கும் எந்த பிரச்சனையும் வராது. ஆனால் இப்போ நம்ம கவலைப்பட வேண்டியது இந்த வேம்பயர் ஹண்டரை பற்றி தான் அப்படின்னு இச்சியோ சொல்லிட்டு இருக்கும்போது இந்த வேம்பயர் ஹண்டருக்குன்னு ஒரு லீடர் இருப்பார்ல, அவரு அதனால என்ன பிரச்சனை, இல்லை எனக்கு என்னன்னே தெரியல, அவர் இன்னும் குழந்தை மாதிரி தான் நடந்துக்கிட்டு இருக்காரு, எனக்கு முன்னாடியே எந்திரிச்சிட்டாரு தான், இருந்தாலும் ஏதாவது பிரச்சனை வருமோன்னு எனக்கு தோணிக்கிட்டே இருக்கு, அதுவும் அந்த இச்சிரு இருக்கான்ல அவனையே கூட வச்சிருக்கிறாருன்னே எனக்கு தெரியல அப்படின்னு இச்சியோ சொல்லும்போது ஒன்றும் பிரச்சனை இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஜீரோ நம்மளுக்கு எதுவும் யூஸ் ஆவான் வேம்பயரா இருந்தா அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன், ஆனால் அவனை கொல்லறதுக்கும் நான் ஆளுங்களை அனுப்பிட்டேன், ஸோ நீ கவலையே பட வேண்டாம், நமக்கு அந்த ட்வின்ஸ்னால எந்த பிரச்சனையும் வரப்போறதில்லை அப்படின்னு அந்த லீடர் சொல்லிக்கிட்டு இருப்பாரு. அடுத்து ஐடோ வந்துட்டு யுகி கிட்ட இது ரொம்ப லாங் நைட்டா இருக்குல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருப்பானா. இந்த பக்கம் நம்ம தோகா வந்துட்டு நீ என்ன பைத்தியமா, என்ன என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, இந்த வேம்பயர்ஸும் ஹண்டர் சொசைட்டியும் இருக்காங்கல்ல, அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருக்காங்க தெரியுமா, செனேட்டும் ஹண்டர் சொசைட்டி பிரசிடென்ட்டும், ஸோ அதனால தான் உன்னை கொல்ல சொல்லி என்னை அனுப்பிச்சிருக்காங்க தான், ஆனால் உன்னை தவிர நான் மற்ற எல்லா வேம்பயரையும் கொல்ல தான் போகிறேன், ஆனால் நான் உன்னை கொல்லவே மாட்டேன், இங்கேயே இருந்து நீ ஒரு விஷயத்த மட்டும் யோசிச்சுக்கோ, ரொம்ப சென்டிமெண்டலாக என்னத்தையாவது யோசிச்சு பார்த்துக்கிட்டு இருக்கிறாத, உன் மண்டையை கழுவ ஆரம்பி, என்ன தெரியுமா நீ வேம்பயர் கிடையாது, நீ வேம்பயர் ஹண்டர் மட்டும்தான் அப்படின்னு அவர் துப்பாக்கியை போட்டுட்டு அங்கிருந்து அவர் கிளம்பி போயிடுவாரு. அதுக்கப்புறம் நம்ம ஜெரோ என்ன யோசிச்சு பார்த்துக்கிட்டு இருப்பானா, யூக்கி சொன்னதையும் யோசிச்சு பார்த்துட்டு இருப்பான். உனக்கு தெரிஞ்ச யூக்கி நான் இப்போ இல்லை, நான் வந்து ஒரு வேம்பயர் யூக்கி அப்படின்னு சொன்னதை யோசிச்சு பார்த்துட்டு வாய மூடு வாய மூடு அப்படின்னு இவனே கத்திக்கிட்டு இருப்பானா. கொஞ்ச நேரத்தில் எனக்குள்ளேயே அதாவது ரெண்டு பேரோட பல்ஸ் துடிச்சுக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கு, என்னால் சரியா எதையுமே யோசிக்க முடியல, நான் இப்போ என்ன பண்றது அப்படின்னு ஜெரோ யோசிச்சுட்டு இருப்பான். கனாமே எப்படி ரிடோவை கொன்னுட்டு நம்ம யூக்கி கூட சந்தோஷமா வாழ போறாங்கிறத அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். அது வரைக்கும் ஆற ஆற செய்வோம் நேரம்.